Om Sairam. என் அன்பு குழந்தையே, நாளை உனக்கு பெரும் மகிழ்ச்சி ஒன்று காத்திருக்கு தங்கமே. வா செல்லமே, இதை கேட்டுட்டு நிம்மதியாக தூங்கு. நீ தூங்கி பல நாட்கள் பல மாதங்கள் ஆகிவிட்டது. இதை கேள் தங்கமே, நிச்சயமாக பெரும் மகிழ்ச்சியால் அற்புதம் ஒன்று நடக்கப் போகிறது. சந்தோஷமாக தூங்கி எழு. செல்வமே, உன்னை புரிந்து கொள்ளாதவர்களுக்கு மத்தியில் நீ இப்போது வாழ்ந்து கொண்டிருக்கிறாய். அவர்கள் வெளியில் நடிப்பவர்களை உண்மை என நம்பும் மனிதர்கள் தங்கமே. ஆனால் உண்மையான பாசமும் அன்பும் இருப்பவர் அதை ஒரு நாளும் வெளியில் காட்ட மாட்டார்கள். வெளியில் தெரியும் வண்ணம் அவர்கள் இருக்க மாட்டார்கள். அப்படி வேஷம் போடுபவர்களை உண்மையாக நம்புகிறார்கள். அவர்களைத்தான் பாவம் அப்படி என்று குறை சொல்லாதே தங்கமே. பாவம் என்ற சொல்லே வேண்டாம் தங்கமே. உனக்கு ஒரு விஷயம் பிடிக்கலைன்னா அதை விட்டு நகன்ற அதை யோசிக்காமல் வாழ கற்றுக்கோ. உன் வாழ்க்கையில் நான் உன் அன்புக்கு தகுதியானவர்களை உன்னிடம் நிச்சயமாக உன்னிடத்தில் அனுப்புவேன். அதுவரை பொறுமையாக இரு. அதற்குள் உன்னிடம் அன்பு காட்ட யாரும் இல்லை என்று பிதற்றிக்கொண்டு அழாதே, புலம்பாதே. உனக்கு நல்லது நடந்தால் அது உனக்கு சந்தோஷத்தை கொடுக்கும். இதையே நீ மற்றவர்களுக்கு நல்லதாய் நினைத்து பாரேன். உன் வாழ்க்கை அழகாக இருக்கும், சிறப்பாக இருக்கும், மிகச் சிறப்பாக இருக்கும். உன் வாழ்க்கையை நிறைவடையும். வாழ்க்கையில் உன் நிம்மதி காற்றை வீசும். நல்லவர்களை தேடாதே தங்கமே. பாதைகள் எப்போதும் வெற்றியை தீர்மானிப்பதில்லை. அங்கே நீ எடுக்கும் முயற்சிதான் உன்னுடைய வெற்றியை தீர்மானிக்கும். நீ முன்னேறும் நேரம் பார்த்து முட்களை பாதையில் வீச பலர் வருவார்கள். அதை கண்டு மிரளக்கூடாது. நீ உன் பயணத்தை நீ தொடர்ந்து செய்து கொண்டே இருக்கணும். அப்பொழுதுதான் உன் இலக்கை அடைய முடியும். ஒவ்வொரு பிரச்சனையும் ரெட் சிக்னல் போல தங்கமே. சிறிது நேரம் காத்திருந்து அது பச்சை நேரமாக மாறிய பிறகு செல்வதைப் போலத்தானே வாழ்க்கை. நான் வாழ்க்கையை பற்றி உனக்கு எத்தனை முறை சொல்லி இருக்கிறேன். அதையெல்லாம் கேட்டுக்கோ தங்கமே, கேட்டு பக்குவப்பட்டுக்கோ. வாழ்க்கை பிரச்சனைகளை மட்டுமே கொடுப்பதில்லை, பிரச்சனைகளை கடந்து செல்லும் வழியையும் தான் கொடுத்து கொண்டிருக்கிறது. கவனத்தோடு கையாளு விடு குழந்தையே. வாழுகின்ற வாழ்க்கை வெறுப்பாக இருக்கிறதே என்று வேறொன்றதை தேடாதே, அது வேதனையாகத்தான் இருக்கும். நிம்மதி என்பது இருப்பதில் திருப்திப்படுவது தானே தவிர இல்லாததிலும் இழந்ததிலும் தேடுவதல்ல தங்கமே. சிறந்ததை தேடிவிடு, சிறந்ததை தேடு, தேடிக்கொண்டே இரு. சிறந்ததை கிடைக்கும் வரை நீ தேடிக்கொண்டே இரு. சந்தோஷமாக எல்லோரும் வாழ வேண்டும் என்று நினைச்சுக்கோ தங்கமே. பெரிதாக எதையும் எதிர்பார்க்க வேண்டாம். ஏமாற்றத்தில் மூழ்கி தவிக்க வேண்டாம். அந்தந்த நேரத்தில் சிறு சிறு சந்தோஷங்களை அனுபவித்து வாழ்க்கையை வாழ கற்றுக்கோ தங்கமே. வாழ்க்கை ஒரு வட்டம் தங்கமே. முயற்சியும் பயிற்சியும் செய்பவருக்கு அது வரலாறாக இருக்கும். பெருமை என்பது உன்னை விட திறமைசாலிக்கு நீ கைதட்டுவதில் அல்ல, அவனையும் உனக்காக கைதட்ட வைப்பதுதான் தங்கமே. தயக்கம் என்ற ஒன்று உன்னிடம் இருக்கும் வரை தடைகளை உன்னால் உடைக்கவே முடியாது.
நான் உன்னை கவனித்துக் கொண்டேதான் இருக்கிறேன். ஏதோ பெரிதாக நடந்தது போல் யோசித்துக் கொண்டே இருக்கிறாய். அப்படி என்ன நேர்ந்தது? நீ அதை சொல்ல தயங்கினாலும் நான் அறிந்து கொண்டேன். தயவு செய்து தேவையில்லாமல் யோசித்துக் கொண்டு இருக்காதே. அதனால் தான் உனக்கு தூக்கம் வர மாட்டேங்கிறது. யோசித்தால் நிச்சயமாக தூக்கம் வராது தங்கமே. நாளைய பிரச்சனை பிரச்சனையாகவே இருக்கட்டும் என்று சொல்ல வரவில்லை. நாளைய பிரச்சனை சரியாகிவிடும் என்று நினைத்து தூங்கு. கவலைகளுக்கு உன் மனம் இடம் தரவே கூடாது. ஏற்றத்தாழ்வுகள் இல்லை என்றால் நீ வாழும் வாழ்க்கைக்கு ஒரு அர்த்தம் இருக்காது. மனதில் பக்குவம் இருக்கணும். மனதில் தைரியம் இருக்கணும். என் செல்வமே, உனக்கான வெறும் ஆறுதல் வார்த்தைகளாக இப்போது தூங்கச் சொல்லும் முன் நான் கூற வரவில்லை தங்கமே. உனக்கான நல்ல வாக்கைத்தான் கூற வந்துள்ளேன். நிச்சயமாக நடக்கும் வாக்கைத்தான் கொடுக்க வந்துள்ளேன் தம்பி. நான் தங்கமே, நம்பிக்கை என்னும் அச்சாணியாக என்னை உன் மனதில் நிறுத்தி பொறுமையாக வாழ்ந்து வா. உன்னை சேர்ப்பிக்க வேண்டிய இடத்தில் நான் சேர்க்கின்றேன். என்னை சரணடைந்து உன்னை என்னிடம் ஒப்படைத்துவிட்டு நீ என் மீது முழு நம்பிக்கை வரம் மட்டுமல்ல, உன் பாவத்தையும் சுமக்க நான் தயாராக இருக்கிறேன். உன்னை கண்கலங்க விடாமல் பார்த்து கொள்வது இந்த சாய்பாபாவின் பொறுப்பு. எதை பற்றியும் நீ யோசிக்காதே தங்கமே. வாழ்க்கையில் சில தருணங்களை கடந்து செல்வது கடினமாகத்தான் இருக்கும். இருந்தாலும் தன்னம்பிக்கையோடு அதனை கடந்து வந்து விட்டாய் என்றால் நிச்சயம் துன்பத்திற்கு பின்பு மிகப்பெரிய இன்பம் உனக்காக காத்து கொண்டிருக்கும். எவ்வளவு அனுசரித்து போனாலும், எவ்வளவு விட்டு கொடுத்து போனாலும் கடைசியில் எனக்கு கிடைப்பது வலிகள், கவலைகள் தானே அப்பா என்று ஒவ்வொரு நாளும் நீ என்னிடம் அழுது கொண்டே இருக்கிறாய். நான் தான் வலிய வலிய செல்கிறேனே அப்பா, அவர்கள் நான் வலிய செல்ல செல்ல என்னை துஷ்டமாக நினைக்கிறார்கள் என்று அழுது புலம்புகிறாய். உன்னுடைய மனநிலையை இந்த சாயினால் புரிந்து கொள்ள முடிகிறது தங்கமே. காலத்தின் கட்டாயத்தால் பலரின் துரோகங்களுக்கும் ஏமாற்றங்களுக்கும் நீ ஆளாக வைத்தாய். இனிமேல் அவ்வாறு நடக்காது. உண்மையான உறவுகளை மட்டும் உன்னிடம் தக்க வச்சுக்கோ. போலியான உறவுகளை நானே உன்னை விட்டு செல்லும்படி நிச்சயமாக இந்த சாயி செய்து விடுகிறேன். உன்னுடைய பாதைகள் நிச்சயம் தெளிவாகும். காலம் வந்துவிட்டது. பனிகள் படர்ந்து இருள் சூழ்ந்த கஷ்டங்கள் எல்லாம் விலகி போகும். உன் மனம் நொந்து போன விஷயங்கள் எல்லாம் இப்போது உன் மனம் மகிழ்ச்சி அடைய செய்யும் அளவிற்கு இனிமேல் உன்னுடைய நிகழ்வு அனைத்தும் நடக்கப் போகிறது. பொறுத்திருந்து பார். அதனால் தான் உன் சாயி சொன்னேன், நாளை உனக்கு பெரும் மகிழ்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கிறது என்று. பணமும் பாசமும் உன்னை விட்டு எப்போது வேண்டுமானாலும் போகலாம் வரலாம். ஆனால் உன்னுடனேதான் இருக்கும் என்பதை நீ முழுமையாக உணர்ந்து கொள்ளப் போகிறாய். சந்தோஷமாக இருக்கப் போகிறாய் தங்கமே. உண்மை, உழைப்பு, தன்னம்பிக்கை, தைரியம் உள்ளவர்களுக்கு சோதனை பல வரும். ஏன்னா என் பிள்ளை உண்மையானவள், என் பிள்ளை உழைப்பின் தங்கம், தன்னம்பிக்கையின் சிகரம், தைரியமான சிங்கப்பெண் தங்கமே.
அதையும் தாண்டி அவர்கள் சாதனை படைக்கும் காலம் வரும் என்று சொன்னேன் அல்லவா? உனக்கான காலம் வந்துவிட்டது. உனக்கான சாதனை படைக்கும் காலம்தான் இனி. இப்போது அந்த காலம் உன்னுடைய கைகளில் வரப்போகிறது. கடைசி நிமிடத்தில் கூட உனக்கு அதிசயத்தை நான் நிகழ்த்துவேன். கலங்காமல் இரு. கடந்த கால நஷ்டங்கள், இழப்புகள், ஏமாற்றங்கள், காயங்கள், தோல்விகள் அனைத்தும் வந்த வழியே சென்று மறந்து போகும் அளவிற்கு உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தரப்போகிறேன். அதனால் தான் பெரும் மகிழ்ச்சி என்று கூறினேன். உன் வாழ்க்கை நிச்சயம் அழகான எதிர்காலத்துடன் ஒரு காலமாக இருக்கப் போகிறது. அதை அனுபவித்த பிறகுதான் எனக்கு நன்றி சொல்ல ஓடோடி வருவாய். என்னை முழுவதுமாக நம்புவாய். நீ நினைத்தது போன்ற வாழ்க்கை உனக்கு கிடைக்கிறது என்றால் சாதாரண விஷயம் அல்ல தங்கமே, மிகப்பெரிய அற்புதம். இனி உன்னுடைய வாழ்க்கையில் ஒவ்வொரு நாளும் நீ மகிழ்ச்சியாக இருக்கப் போகிறாய். எது நடந்தாலும் அது உனக்கு சாதகமாக மாறப்போகிறது. அப்படி நான் உன் சாயி மாற்றி அமைக்கப் போகிறேன். நீ நினைத்து கூட பார்க்காத, யோசிக்காத, சிந்திக்க முடியாத மிகப்பெரிய அதிசயம் உன்னுடைய வாழ்க்கையில் நாளை காலையில் அரங்கேறப் போகிறது. உன்னை தூக்கி எறிந்தவரிடம் தலை நிமிர்ந்து சொல் தங்கமே, உன்னிடம் இருந்து நான் தப்பித்துக் கொண்டேன் என்று. எதை நினைத்தும் யாரை நினைத்தும் கலங்காதே. ஊரே பகையானாலும், உலகே உன்னை வெறுத்தாலும், வினை வந்து சூழ்ந்தாலும், விஷமுள்ள நட்பே வந்தாலும், துரோகமாயானாலும், நடுமுதுகில் குத்தினாலும், புகழில்லை என்றாலும், இகல் நூறு சொன்னாலும், புரியாமல் போனாலும், புரிந்து கொண்டு நகைத்தாலும், எதை நீ பெற்றாலும் எதை நீ இழந்தாலும், உனக்கான காலம் நாளை காலை விடியல். என் பிள்ளைக்கு பெரும் மகிழ்ச்சி ஒன்று காத்திருக்கிறது. உன் சாயப்பா சொல்வதை கேட்டு இப்போது நிம்மதியாக தூங்கு, மன நிறைவோடு தூங்கு, சந்தோஷமாக தூங்கு. நாளை காலை விடியல் எனக்கு அற்புதமான விடியலாக இருக்கும். நம்பி தூங்குகிறேன் சாயி என்று சொல்லி தூங்கு. ஆம் தங்கமே, நிச்சயம் நடக்கும். நல்லது நடக்கும். நல்லது மட்டுமே நடக்கும். அது நன்மையாகவே இருக்கும். ஓம் சாயிராம்.